வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காணவிருக்கின்ற சிறுகதை அமைதி விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அமைதி விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. புதன் 7 நவம்பர் 2018 எழுத்தாளர் அண்டனூர் சுரா அவர்கள் எழுதி வெளியான ஒரு கதையினை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். அமைதி விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. திரு அண்டனூர் சுரா அவர்கள் எழுதிய சிறுகதை. நாம் இப்பொழுது நேரடியாக கதைக்குள் செல்வோம் நண்பர்களே. அப்படியென்றால் உமக்கு தெரியாமல் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது, அப்படித்தானே? கண்களை விரித்து நெற்றியை சுழித்து முகத்தில் கோபம் கொப்பளிக்க கேட்டார் நீதியரசர். அவரது கேள்வியில் இருந்த தடிப்பும் உரத்த கரகரப்பும் கலெக்டரின் முதுகெலும்பை குறுகுறுக்க வைத்தது. கலெக்டர் தன் தலையை மெல்ல நிமிர்த்தினார். கைகளை பிசைந்து கொண்டு நீதிபதியினுடைய முகத்தை பார்த்தார். கண்களை பார்க்க வேண்டிய அவரின் கண்கள் முகத்தை மட்டுமே பார்க்க முடிந்தது. கணம் நீதிபதி அவர்களே, துப்பாக்கிச்சூடு நடந்து ஏறியதற்கு பிறகுதான் எனக்கு தகவல் வந்துள்ளது என நான் சொல்ல வருகிறேன். நீதியரசர் குனிந்து கலெக்டரின் பதிலை குறிப்பிடித்து கொண்டு நிமிர்கையில் ஆறாம் விரலாக இருந்த பேனா மேஜையிலே தாளம் இட்டு கொண்டிருந்தது. தகவல் தெரிவித்தவர் யார்? அவரது இமைகள் ஏறி இறங்கின. கலெக்டர் விரல்களால் மீசையை நீவிக்கொண்டார். கைக்குட்டையால் முன்னெற்றியுடன் சேர்த்து நாசியையும் துடைத்து கொண்டார். இத்தனை நேரம் நீதிபதி கேட்டிருந்த கேள்விகளில் இந்த கேள்வி தடிமனுக்கு மாறாக கனமானதாக இருந்தது. கலெக்டரின் கண்கள் உருண்டன, வெண்விழிகள் துடித்தன. யாரை சொல்லலாம் என்று மண்டைக்குள் தேடினார். கலெக்டர் சார், உங்களை தான் கேட்குறேன். துப்பாக்கிச்சூடு நடந்தது பற்றி உங்களுக்கு தகவல் தெரிவித்தது யார்? கலெக்டருக்கு அந்த நேரத்தில் நினைவிற்கு வந்தவரை பதிலாக சொன்னார். தாசில்தார் தெரிவித்தார். நீதியரசருடைய முகம் சிவந்து கண்கள் சிவந்தன. அதாவது துப்பாக்கிச்சூடு நடத்தியவரே தகவல் தெரிவிக்கவும் செய்தார், அப்படித்தானா அது? அப்படியென்று துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் தாசில்தார் அல்ல, பிறகு காவல்துறையினர்.
அவர் சிரித்ததும் மாமன்றம் சிரித்தது. அவர்கள் சிரித்த சிரிப்பில் அவரவர் உட்கார்ந்திருந்த நாற்காலிகள் குலுங்கி குலுங்கி சிரித்தது. சைலன்ஸ், அமைதி. விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. நீதிபதி மேஜையை தட்டி நீதிமன்றத்தை அமைதிப்படுத்தினார். அதையும் மீறி சிரிப்பலையின் மிடறல்கள் தெறிக்கவே செய்தன. நீதி அரசர் இப்பொழுது கோபத்துடன் கேட்டார், அப்படியென்றால் துப்பாக்கிச்சூடு நடத்திய காவலர் அல்லவா தகவல் தெரிவித்திருக்க வேண்டும்? தாசில்தார் தெரிவிப்பதற்கு காரணம்? துப்பாக்கிச்சூடு நடத்த உத்தரவு பிறப்பித்தவர் அவர்தான். எவர்தான்? தாசில்தார். நீதியரசர் தலையை ஆட்டிக்கொண்டார். சற்று நேரம் கண்களை மூடி பதிலை உள்வாங்கினார். பிறகு குறிப்பெடுப்பதற்காக உகந்ததாக குனிந்தார். அவர் எடுக்க வேண்டிய குறிப்பு முன்பே குறிக்கப்பட்டு கட்டம் கட்டப்பட்டிருந்ததால் அதன் மீது மேலும் ஒரு கட்டம் கட்டி நிமிர்ந்தார். அவர் தகவலை எப்படி தெரிவித்தார்? உண்ணாவிரத போராட்டம் கலவரமாகிவிட்டதால் கலவரத்தை கட்டுப்படுத்த துப்பாக்கிச்சூடு நடத்த வேண்டியதாக ஆகிவிட்டது என்றார். தகவல் மட்டும்தான் தெரிவித்தாரா, இல்லை அதற்காக வருத்தமும் தெரிவித்தாரா? வருத்தமும் தெரிவித்தார். வருத்தம் என்றால் எப்படி? எப்படி? கலெக்டருக்கு இப்பொழுது கேள்வி புரிந்தது. ஆனால் புரியாததை போல் பற்களால் உதடுகளை வருடினார். அப்படியாக நடிப்பதும் நேரம் கடத்துவதும் அவர் வகிக்கின்ற பதவிக்கும் அவர் மேல் விழுந்திருக்கும் கறையை போக்கிக் கொள்ளவும் தேவை என இருந்தது. கணம் நீதியரசர் அவர்களே, உங்கள் கேள்வி எனக்கு புரியவில்லை. கலெக்டரின் எதிர்வினை இரு தரப்பிலும் நின்று கொண்டிருந்த வழக்கறிஞர்களின் நெற்றியை சுழிக்க வைத்தது. இரு தரப்பு வழக்கறிஞர்களும் சொல்லி வைத்தார் போல இருக்கையிலிருந்து எழுந்தார்கள். கருப்பு அங்கியை ஒரு கையால் எடுத்துவிட்டு கொண்டு முன்வந்தார்கள். நீதியரசர் அவர்களை பார்த்து தன்னுடைய கையால் அவர்களின் நுழைவை தடுத்தார். உங்களோட வாத பிரதிவாதங்கள் முடிஞ்சிருச்சு. நீங்கள் கேட்காம விட்ட கேள்வியைத்தான் இப்போ நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், புரியுதா என்றவாறு வழக்கறிஞர்களை பார்த்தார். அவரது பார்வைக்கு மதிப்பளிக்கும் பொருட்டு இருவரும் அவரவர் இருக்கையில் அமர்ந்து விட்டார்கள். பொதுமக்களின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த உத்தரவு பிறப்பிக்கும் அளவுக்கு தாசில்தாருக்கு அதிகாரம் இருக்கிறதா? வார்த்தைகள் பிசறாமல் தடித்த குரலில் விரலை நீட்டி கேட்டது நீதிமன்றத்தில் உட்கார்ந்திருந்த பலரையும் எச்சரிக்கை செய்வதைப் போல் இருந்தது. இப்படி ஒரு கேள்வியை கலெக்டர் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவரையும் அறியாமல் தலை சுண்டியது.
இல்லை. என்ன இல்லை? துப்பாக்கிச்சூடு பிறப்பிக்கும் அதிகாரம் தாசில்தாருக்கு இல்லை. பிறகு எப்படியா துப்பாக்கிச்சூடு நடத்துறதுக்கு உத்தரவு அவர் பிறப்பிச்சார்? கலெக்டர் தலைக்குள் பொங்கினார். அதே நேரம் நீதியரசர் முன் பணிந்து படிந்து நின்றார். அவருக்கு அவசர யோசனை தேவைப்பட்டது. இந்த கேள்விக்கான பதிலை தேடுவதற்கு கால அவகாசம் கேட்கலாமா என்று நினைத்தார். வாதம் பிரதிவாதங்களுக்கு கால அவகாசம் வழக்கறிஞர் கேட்கலாம், சாட்சியங்கள் கூறுபவர்கள் கேட்கலாம். குற்றம் சுமத்தப்பட்டவர் கால அவகாசம் கேட்பது குற்றம் சுமத்தப்பட்டவரின் மீதான குற்றத்தை உறுதிப்படுத்துவதாக அமைந்துவிடும். எதுவும் புரியாமல் விரல்களை பிசைந்தபடி நின்று கொண்டிருந்தார். கேள்வியை நான் திரும்ப கேட்கத்தான் வேண்டுமா? நீதியரசர் ஆடாமல் அசையாமல் அதே நேரம் கலெக்டரின் கண்களை நேருக்கு நேராக பார்த்து கேட்டார். கலெக்டரின் நாவு வரைக்கும் வந்திருந்த சொற்கள் அடிநாவிற்குள் உருண்டன. உங்கள் கேள்வி எனக்கு புரிகிறது. சொல்லுங்கள், சொல்லுங்கள். அந்த அதிகாரத்தை தாசில்தாருக்கு கொடுத்தவர்கள் யார்? சொல்லுங்கள். இந்த கேள்விக்கான பதில் கலெக்டரினுடைய இதயத்திலிருந்து வந்தது. அந்த பதிலை முறித்து மனதுக்குள் எரித்து மூளையிலிருந்து ஒரு பதிலை உருவி நீதிபதியின் முன் வைத்தார். போராட்ட மக்களின் நடவடிக்கையை கண்காணித்து வந்தவர் அவர்தான். அது மட்டுமன்று, அறவழி போராட்டம் கலவரமாக மாறுகையில் அவ்விடத்தில் நின்ற ஒரே ஒரு உயரதிகாரி அவர்தான். அவர்தான் என்றால் தாசில்தாரை சொல்லுகிறீர்கள்? ஆமாம், தாசில்தாரை சொல்லுகிறேன். நீதியரசருக்கு குறிப்பு தேவைப்பட்டது. ஒரு பக்கம் முழுவதும் எழுதி மறுபக்கமும் எழுதி கொண்டிருந்தார். அவரது பேனா குறிப்பேட்டில் ஊர்ந்து கொண்டிருக்க தலையை ஒரு கணம் நிமிர்த்தி குறிப்பெடுத்தலை ஒரு புள்ளியில் நிறுத்தி கேட்டார். ஆமாம், டிப்டி கலெக்டர் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருந்திருக்கணுமே. அவர் வேறொரு அலுவலில் இருந்தார். அவர் பேனாவை குறிப்பேட்டிற்குள் வைத்து மூடிவிட்டு விரல்களை விரல்களுக்குள் கோர்த்து நெட்டி முறித்தவாறு கேட்டார். டிப்டி கலெக்டர் எந்த அலுவலில் இருந்தார்? அவரது அலுவலை இந்த நீதிமன்றம் தெரிந்து கொள்ள விரும்புகிறது. கலெக்டருக்கு இந்த கேள்வி பிடித்திருந்தது. மெல்ல பதுங்கி அதே நேரம் நீதி அரசரின் முன் முகத்தை நீட்டி பதில் சொன்னார். அவரது அலுவல் குறித்து அவரிடம்தான் கேட்க வேண்டும் நீதி அரசரை. நீதிபதியினுடைய முதுகு குன்றியது. குன்றிய வேகத்தில் நிமிரவும் செய்தது. அவரது கேள்விகள் சக்கரம் போல சுற்றி அவர் எதிர்பார்த்த விடை கிடைக்காத அதே நேரம் மிக முக்கியமான கேள்வியாக தெரிந்த ஒரு கேள்வியை எடுத்து தீட்டி கலெக்டர் முன் நீட்டினார்.
தாசில்தாருக்கு மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த உத்தரவு பிறப்பிக்கும் அளவுக்கு அதிகாரம் இருக்கிறதா? அதிகாரம் இல்லை. பிறகு எப்படி அவர் உத்தரவு பிறப்பித்தார்? அறவழியில் போராடி கொண்டிருந்த மக்கள் காவல்துறையினர் மீதும் அதிகாரிகள் மீதும் தாக்குதல் நடத்த துவங்கிவிட்டார்கள். காவல்துறை வாகனங்களை அடித்து நொறுக்கவும் தீ வைக்கவும் செய்தார்கள். ஆகையினால் ஆமாம் நீதியரசர் அவர்களே, அரசு கோப்புகளை காக்கவும் போராட்டக்காரர்களின் தாக்குதலில் இருந்து மக்களை மீட்கவும் துப்பாக்கிச்சூடு நடத்த வேண்டியதாக சூழல் உண்டாகிவிட்டது. நீதி அரசரின் ஒரு விரல் குறிப்பேட்டை திறந்தது. அவரது பேனா குறிப்பேட்டில் கோலமிட்டது. பிறகு அவருக்கு புரியும்படியாக இரண்டு மனித உருவங்களை வரைந்தார். அதில் ஒன்றை அடித்துவிட்டு ஒரு உருவத்தை வட்டம் கட்டியது. அக்குறிப்பு விசாரணையின் மைய நரம்பை பிடித்துவிட்ட களிப்பை நீதிபதிக்கு கொடுத்திருந்தது. ஒரு சிறுவன் அந்த துப்பாக்கிச் சூட்டிலே இறந்திருக்கிறான். ஒரு சிறுவனால் கூட காவல்துறையினர் மீதும் அலுவலகத்தின் மீதும் தாக்குதல் நடத்த முடியுமா? இந்த கேள்வியை கலெக்டர் சற்றும் யோசிக்கவில்லை. அவர் எதிர்பார்த்திருந்த கேள்வியை கேட்டுவிட்டதைப் போல பதிலளித்தார். அவன் கீழே குனிந்து காவல்துறையினரை தாக்க கற்களை எடுத்திருக்கிறான் நீதியரசர் அவர்களே. இங்ஙனம் அவர் பேசும்பொழுது நீதிபதி எழுந்திருக்க வேண்டியிருந்தது. அவர் எழுந்ததும் அவரது உதவியாளர் ஓடி வந்தார். அவரை நோக்கி நீதியரசர் விரலை காட்டி அவருக்கு தேவையான கோப்பை எடுக்கச் சொல்லி உத்தரவு பிறப்பித்தார். உதவியாளர் அவர் கேட்ட கோப்புகளை கொடுத்து எடுத்து கொண்டு வந்து பணிந்து குனிந்து நீதிபதியிடம் நீட்டினார். நீதிபதி அந்த கோப்பினுடைய நாடாவை அவிழ்த்தார். அதிலிருந்து ஒரு புகார் மனுவை எடுத்து மனதிற்குள் வாசித்தார். பிறகு அதனுடைய சாராம்சத்தை தன்னுடைய குறிப்பேட்டிலே குறிப்பெடுத்து கொண்டு கலெக்டரை நிமிர்ந்து பார்த்தார். துப்பாக்கிச் சூட்டிற்கு பலியான என் மகன் என்னுடன் கடைத்தெருவுக்கு வந்தவன் காய்கறி வாங்கி திரும்பி வருகையில் கூடையின் மேலிருந்த ஒரு தேங்காய் தவறி கீழே விழுந்து விட்டது. அதை அவன் குனிந்து எடுக்கையில் என் கண்முன்னே என் மகனை சுட்டு படுகொலை செய்து விட்டார்கள் என்று அல்லவா அந்த தாய் புகார் கொடுத்திருக்கிறார். கலெக்டர் இப்பொழுது இருபுறமும் திரும்பி பார்த்தார். அவருக்கு படபடப்பு வந்திருந்தது. அவரையும் மீறி அதற்கான பதில் நழுவி விழுந்தது. கணம் நீதியரசர் அவர்களே, இது ஆதாரமற்றது. அவனது தாயார் கொடுத்த புகார் மீதான முதல் தகவல் அறிக்கை அப்படியாகத்தான் சொல்லுகிறது. கலெக்டர் அந்த ஒரு நிமிடம் ஸ்தம்பித்து நின்றார். பிறகு மெல்ல சுதாரித்து கொண்டு சொன்னார், நீதியரசர் அவர்களே, அவன் கடையிலிருந்து தேங்காய் வாங்கி வந்தது காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்துவதற்காகத்தான். நீதிபதியினுடைய உடம்பு குலுங்கியது. மெல்ல தலையை ஆட்டிக்கொண்டார்.
அப்பொழுது 144 தடை உத்தரவு அமலில் இருந்ததா இல்லையா? ஆம், இருந்தது. பிறகு எப்படி அந்த சிறுவனால் உள்ளே நுழைய முடிந்தது? கலவரம் வெடித்ததும் மக்கள் நாலாபுறமும் சிதறினார்கள். அந்த சிதறலுக்குள் அவன் ஊடுருவி இருக்கிறான் என்று தோன்றுகிறது. நீதி அரசரினுடைய ஆறாம் விரல் குறிப்பேட்டிலே ஊர்ந்தது. முதல் துப்பாக்கிச் சூடு அந்த சிறுவன் மீதே நடத்தப்பட்டிருக்கிறது. ஆமாம் நீதியரசர் அவர்களே, அவன்தான் கலவரத்தை தூண்டியவன். யார்? அந்த சிறுவன். ஆமாம், அவனேதான். நீதியரசரால் அதற்கு மேல் கேள்வி தொடுக்க முடியவில்லை. கலெக்டரை சில நிமிடங்கள் பார்த்தபடியே இருந்தார். மின்விசிறியின் சுற்றும் இரைச்சல் மட்டும் தனியே கேட்டுக்கொண்டிருந்தது. குறிப்பேட்டின் ஒரு பக்கத்தை கிழித்து பந்து போல் சுருட்டி கொண்டு கேட்டார். அறவழியில் மட்டும் போராடத் தெரிந்த மக்களுக்கு கலவரம் செய்யவும் தெரியுமா? நீதியரசர் அவர்களே, இயல்பாகவே அவர்கள் கலவர குணம் படைத்தவர்கள். கலெக்டர் உச்சரித்த அதே சொற்களை நீதிபதியின் நாக்கு உச்சரித்தது. கலவர குணம் மிக்கவர்கள் என்கிற வாக்கியத்தை அவர் இரண்டொரு முறை தொண்டைக்குள் உருட்டினார். ஒரு தனி பக்கத்தில் அதை மட்டும் தனியே எழுதி கொண்டார். துப்பாக்கிச் சூட்டிற்கு உத்தரவு பிறப்பிக்க தாசில்தாருக்கு அதிகாரம் இல்லை. அவரது உத்தரவின் பேரில்தான் துப்பாக்கிச் சூடு நடந்தேறியிருக்கிறது. உத்தரவு பிறப்பித்தவரே தகவல் தெரிவிக்கவும் செய்திருக்கிறார். அதற்காக வருத்தமும் தெரிவித்திருக்கிறார். அப்படித்தானே? ஆமாம் நீதியரசர். வருத்தம் என்பது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதற்காகவா, இல்லை மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதற்காகவா? அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதற்காக. அப்படியென்றால் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிற்கான வருத்தம் வேண்டியதில்லை நீதியரசரே, வேண்டியதில்லை. இப்பொழுது நீதியரசர் நிமிர்ந்து உட்கார்ந்தார். ஆனால் முதுகெலும்பிற்கும் தோள் தலைக்கு இடையேயான முடிச்சு குன்றியே இருந்தது. ஏன் ஏன்? அவரது இமைகள் நெற்றிக்கு மேல் ஏறி அப்படியே நின்றன. இப்படியான துப்பாக்கிச் சூட்டின் மூலம்தான் அவர்களுக்கு சரியான பாடத்தை கற்பிக்க முடியும். நீதிபதியின் மேசையில் தண்ணீர் குவளை இருந்தது. அதை எடுத்து சற்றே தொண்டையை நனைத்து கொண்டார். நாவால் உதடுகளை ஈரப்படுத்தி கொண்டார்.
அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தியதாக சொல்லியிருக்கிறீர்கள். அவர்களின் கோரிக்கை குறித்து அரசு தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதா? இல்லை. காரணம், அவர்கள் போராட்டத்தை போராட்டம் போல் நடத்தவில்லை, திருவிழா போல் கொண்டாடினார்கள். திருவிழா போல. திருவிழா போல் என்றால் கூட்டம் கூட்டமாக களத்துக்கு வருவதும் போராடுவதும் செல்வதும் திரும்பவும் கூடுவதுமாக இருந்தார்கள். இதற்கும் பேச்சுவார்த்தை நடத்த முடியாமைக்கும் என்ன காரணம் இருக்க முடியும்? யாரிடம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என அரசாங்கத்துக்கு தெரிந்திருக்கவில்லை. தெரிந்திருக்கவில்லையா? தெரிந்து கொள்ளவில்லையா? கலெக்டருக்கு இந்த கேள்வி குழப்பமாக இருந்தது. இரண்டும் ஒன்று போலவே இருந்தாலும் இரண்டில் எதை தேர்வு செய்வது என தடுமாற்றம் இருந்தது. அவரது கை பேண்ட் பாக்கெட்டுக்குள் நுழைந்தது. கைக்குட்டையை தேடி எடுத்து உதடுகளை துடைத்தது. தெரிந்து கொள்ளவில்லை, அதுதான் ஏன் என்று கேட்கிறேன். போராட்ட களத்தில் கூடியவர்கள் பட்டினி விரதம் இருப்பார்கள், பசி எடுத்ததும் கலைந்து விடுவார்கள் என்று நினைத்து அத்தகைய முயற்சியில் இறங்கவில்லை. நீதிபதி இப்படி ஒரு பதிலை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவர் மெல்ல எழுந்து இருக்கையில் நன்றாக உட்கார்ந்து கொண்டார். துப்பாக்கிச்சூடு பெண்களின் மீதும் நடத்தப்பட்டிருக்கிறதே, அவர்கள்தான் போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர்கள். முன்னின்று என்றால் தலைமை ஏற்று நடத்தினார்கள் என்கிறீர்களா? இல்லை, முன்வரிசையில் நின்று என்று சொல்ல வருகிறேன். நீதியரசர் குறிப்பேட்டில் குறுக்காக இப்பொழுது ஒரு கோடு வரைந்தார். கோட்டின் மீது ஒரு 4-5 வட்டம் வரைந்து அந்த வட்டத்தை தொடும்படியாக கூட்டல் குறியிட்டார். சிறுவர் சிறுமியர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதே, அதற்கான காரணம்? பெரியவர்கள் மீதே லத்தி சார்ஜ் செய்யப்பட்டது. ஆனால் சிறுவர் சிறுமியர் மீது அடி விழுந்தது எதிர்பாராதது. துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு முன்பாக முன்னறிவிப்பு ஏதாவது பிறப்பிக்கப்பட்டதா? அதற்கான கால அவகாசம் இருந்திருக்கவில்லை. தண்ணீர் வீச்சு, புகை குண்டு, அந்த கட்டத்தை எல்லாம் கலவரம் தாண்டிவிட்டது. துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு முன்பு மருத்துவமனைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். தகவல் அப்படி எதுவும் தெரிவிக்கப்பட்டதா? தெரிவிக்கப்பட்டது. பின்னர் ஏன் காயமுற்றவர்கள் மரணமுற்றிருக்கிறார்கள்? மருத்துவமனையில் போதிய வசதிகள் இல்லை. இந்த கேள்வியை தொடர்ந்து அடுத்த கேள்விகளை கேட்க நீதியரசருக்கு நேர அவகாசம் தேவைப்பட்டது. ஒரு நிமிடம் எழுந்து நின்று பார்வையை சுற்றி கொண்டார். போதிய வசதிகள் இல்லாத மருத்துவமனையை நினைக்கையில் அவரது நாசிகள் விடைத்தன. நாசியுடன் சேர்ந்து உதடுகளை சுழித்தார். துப்பாக்கிச்சூடு குறிபார்த்து நிகழ்த்தப்பட்டதா? குறிபார்த்து சுடப்பட்டார்களா, இல்லை உத்தேசமாக நிகழ்த்தப்பட்டதா? குறிபார்த்தே சுடப்பட்டது. குறிபார்த்தே சுடப்பட்டது. அவர்களின் குறி என்னவாக இருந்தது? பெண்கள், சிறுவர்கள், சிறுமிகள், குழந்தைகள் இல்லாமல் இருக்க பார்த்து கொள்ளப்பட்டது. நீதிபதி இப்பொழுது, அதாவது போராட்டத்தை தலைமையேற்று நடத்தியவர்கள் மீது முதல் குறி வைக்கப்பட்டது, அப்படித்தானே? அப்படியன்று, ஆனால் குறியில் ஒன்றிரண்டு தலைமையேற்றவர்களும் இருக்கவே செய்தார்கள். நீதி அரசர் ஆசனத்தின் முன் அமர்விற்கு வந்தார். அடுத்து மிக முக்கியமான கேள்வி ஒன்றை கேட்கப் போகிற தாகத்தில் நிமிர்ந்தார். வழக்கமாக முழங்கால்களுக்கு கீழ்தானே துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்க வேண்டும். மார்பில் தலையில் குறிவைக்க காரணம் என்ன? அவர்கள் சர்க்கார் வாகனத்தின் மீதும் அலுவலகத்தின் மீதும் தீ வைத்ததால் அங்கு ஒரே புகை மூட்டமாக எழுந்துவிட்டது. ஆகவே குறி தவறிவிட்டது நீதியரசர் அவர்களே. துப்பாக்கிச்சூடு நடத்த உடனடி காரணம் அம்மக்கள் மீதிருந்த முன்விரோதம் என நீதிமன்றம் சந்தேகப்படுகிறது. இதற்கு கலெக்டர் பதில் என்ன பதில் சொல்லப் போகிறார்? அம்மக்கள் மீது அரசுக்கு ஒருபோதும் முன்விரோதம் இருந்ததில்லை. நீதி அரசர் இப்பொழுது அவருடைய கோப்பிலிருந்து சில ஆதாரங்களை எடுத்தார். தூசிகளை தட்டினார். அந்த மக்கள் இதற்கு முன்பாக பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். அதில் முக்கியமான போராட்டமாக கூலி உயர்வு போராட்டம், வார விடுமுறை, 8 மணி நேர போராட்டம் என்று நீதிபதி வாசித்து கொண்டிருக்கும் பொழுதே கலெக்டர் உள்ளே நுழைந்தார். குறுக்கே புகுந்து, கணம் நீதியரசர் அவர்களே, இந்த போராட்டங்களை துப்பாக்கிச் சூட்டுடன் முடிச்சு போட வேண்டியதில்லை. உங்கள் பதில் திருப்தி அளிக்கும்படியாக இல்லை. வ.உ. சிதம்பரனார் மக்களினுடைய நன்மதிப்பை பெற்ற தலைவர். அவர் தலைமையிலான கோரல் பஞ்சாலை தொழிலாளர் போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக உருவெடுத்திருக்கிறது. அந்த போராட்டத்தை வழிநடத்தியவர் சுப்பிரமணிய சிவா. இவரும் மக்களின் தலைவர்தான். அவரின் பேச்சும் அரசுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் சிம்மச் சொப்பனமாக இருந்திருக்கிறது. அந்த போராட்டத்தை ஒடுக்குவதிலும் ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவதிலும் ஆளும் பிரிட்டிஷார் அரசு தோல்வியை தழுவியிருக்கிறது. இப்பொழுது கலெக்டரால் ஒன்றும் பேச முடிந்திருக்கவில்லை. அவர் குனிந்த தலை நிமிராமல் நின்று கொண்டிருந்தார். இப்பொழுது நீதி அரசர் தொடர்ந்தார்.
ஆமாம், அப்போராட்டத்தில் ஏற்பட்ட தலைக்குனிவு ஆட்சியாளர்களிடம் புகையும் நெருப்புமாக புகைந்து கொண்டிருந்திருக்கிறது. இதற்கிடையில் வங்க தலைவர் பிபின் சந்திரபால் சிறையிலிருந்து விடுதலையாகியிருக்கிறார். அவரது விடுதலையை தூத்துக்குடி மக்கள் கொண்டாடியிருக்கிறார்கள். அப்படியான கொண்டாட்டத்தில்தான் அவர்களின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கிறீர்கள். வ.உ. சிதம்பரம், சுப்பிரமணிய சிவா போன்றவர்களை கைது செய்திருக்கிறீர்கள். சுப்பிரமணிய பாரதி என்கிற ஒரு கவிஞர் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தப்பித்து பாண்டிச்சேரியில் அடைக்கலம் புகுந்திருக்கிறார். பாண்டிச்சேரி பிரெஞ்சு ஆட்சிக்கு கட்டுப்பட்ட பகுதி என்பதால் அவரை உங்களால் கைது செய்ய முடியவில்லை. இதற்கெல்லாம் கலெக்டர் என்ற முறையில் என்ன சொல்ல வருகிறீர்கள்? கலெக்டர் விஞ்சுதுரை தலையை சற்றே நிமிர்த்தினார். நீண்ட சம்பவத்துடன் கூடிய கேள்விக்கு ஓரளவேனும் நேர்த்தியாக பதில் சொல்லிவிட வேண்டும் என முயற்சித்தார். கணம் நீதியரசர் அவர்களே, மக்களின் கொண்டாட்டம் என்பது பிபின் சந்திரபாலின் விடுதலை போராட்டமாக மட்டும் பார்க்க வேண்டியதில்லை. அது ஹிந்துஸ்தான் மக்களின் விடுதலைக்கான போராட்டம். அந்த போராட்டத்தை துப்பாக்கிச்சூடு வழியே கட்டுப்படுத்தாவிட்டால் அந்த போராட்டம் மதராஸ் மாகாணம் முழுமைக்கும் பரவியிருக்கும். இதனால் ஆளும் நம் பிரிட்டிஷார் ஆட்சிக்கு மிகப்பெரிய தலைவலியாக அது மாறியிருக்கும். மிகப்பெரிய தலைவலியாக மாறியிருக்கும். இப்பொழுது நீதி அரசருடைய கண்கள் சிவந்தன. வார்த்தைகள் அமிலத் துளி போல் தெரித்தன. இந்த துப்பாக்கிச்சூடு பிரிட்டிஷ் மகாராணி குடும்பத்தை களங்கப்படுத்தி இருக்கிறது. மேலும் நம் பிரிட்டிஷார் நிர்வாகம் பிரெஞ்சு டச்சுக்காரர்களின் கேலிக்கு உள்ளாகியிருக்கிறது. கலெக்டரின் உதடுகள் துடித்தன. கண்கள் கண்ணீரால் பணித்தன. கைகளை கட்டிக்கொண்டு சரணாகதியாக நீதியரசர் முன் நின்றார். அவரது தலை மன்னிப்பு கோரி நின்றது. கணம் நீதியரசரே, லண்டன் மாநகர் அனுமதி இல்லாமல் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தியமைக்காக நான் பெரிதும் வருந்துகிறேன். அதற்காக கிழக்கிந்திய மகாராணியிடம் மன்னிப்பு கோருகிறேன். நீதியரசர் ஆசனத்தில் குலுங்கி உட்கார்ந்தார். அவர் மேல் போர்த்தியிருந்த கருப்பு ஆடையை நன்றாக எடுத்துவிட்டு கொண்டார். அக்கணமே துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கான தீர்ப்பை எழுதத் துவங்கினார். ஹிந்துஸ்தான் காலனி, மதராஸ் மாகாணம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி சரகத்தில் நடந்தேறிய எதிர்பாராத துப்பாக்கிச்சூடு, அச்சூட்டில் இறந்து போனவர்கள், காயமுற்றவர்கள் என இந்த சம்பவத்திற்காக திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் விஞ்ச் துரை தெரிவித்த ஆழ்ந்த வருத்தத்தையும் நமது பிரிட்டிஷ் மகாராணியிடம் கேட்டிருந்த மன்னிப்பையும் இந்த நீதிமா மன்றம் பெரிதென ஏற்கிறது. மேலும் விஞ்ச் துரையின் நிர்வாகத் திறமை, சாதுரியமான பேச்சு இரண்டையும் பெரிதும் மதிக்கிறது. அவரது ஆட்சி திறமைக்கு மதிப்பளிக்கும் வகையில் மேலும் 2 ஆண்டுகள் திருநெல்வேலி மாவட்ட கலெக்டராக பணியாற்ற மாட்சிமை தாங்கிய பிரிட்டிஷ் மகாராணியின் அதிகாரத்துக்கு உட்பட்ட இந்த நீதிமா மன்றம் ஆணை பிறப்பிக்கிறது என்று தன்னுடைய தீர்ப்பை வாசித்து எழுந்தார் நீதிபதி AF Pinhey என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. பிரிட்டிஷார் காலத்தில் நடந்த நிகழ்வினை சுவையான முறையில் திரு அண்டனூர் சுரா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த சம்பவத்தை நிகழ்கால சம்பவங்களோடு நீங்கள் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.